ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் தான் நம்ம சைட் இருக்குது. சிமெண்ட் கல்லையே வந்து கட்டுறாங்க. 21 லட்சம் தான். ஆனால் வந்து நம்ம ஒரு ரூபா கட்ட தேவையில்லை சொல்கிறீங்க.
ஆமாங்க.
எனக்கு என்னுடைய பட்ஜெட் வந்து ஒரு 14 15 தான், அதுக்குள்ளே தான் இருக்குது.
ஓகேங்க, பண்ணிக்கலாங்க.
அதுக்குள்ளேயும் பண்ணிக்க முடியுங்களாண்ணா?
நம்ம 1 BHK நம்ம அதுக்கு 15 லேக்ஸ்க்குள்ளேயே நம்ம பட்ஜெட்டில் பண்ணிக்கலாங்க.
பரவாயில்லைங்க.
இஎம்ஐ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 13,000 சம்திங் வர மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நம்ம வந்து போதும் போதும் மாதிரி.
13,000 கட்டினா போதும். தண்ணி பாருங்க, மிச்சம் மிச்சமாக கிடக்குங்கிறதுக்கு இதுதாங்க அறிகுறி. இங்கே பாருங்க எப்படி ஊத்திட்டு இருக்கு பாருங்க தண்ணி.
அறிவுரை வதி பொழியுதுன்னு சொல்லுவோம்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் காயத்ரிக்கு எங்கே வந்திருக்குன்னு தெரியும். எங்கே எதுக்கு வந்திருக்கிறீங்க?
நம்ம குட்டி தங்கத்துக்கு இடம் வாங்க வந்திருக்கோம்.
ஆமாம், நிறைய பேர் வந்து கமெண்டில் சொல்லிட்டே இருந்தீங்க, ஒரு இடம் வாங்குங்க, வீடு வாங்குங்க, வேஸ்ட்டாக காசு செலவு பண்ணாதேன்னு சொல்லியிருந்தீங்க.
என்னப்பா?
அதுக்காக தான் சூப்பரான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். பல்லடம் To திருச்சி போகிற ரோட்டில். இங்கே பாருங்க, இங்கே தான் பக்கத்துலேயே சைட்டு பாருங்கள். சைட் சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே தான் நாங்கள் வாங்க வந்திருக்கோம்.
ஆமா.
டியூவில் தான். ஃபுல் அமௌண்ட்டு கட்டலைனாலும் டியூவில் வாங்கி போட்டோம்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கலாம். கையில் காசு வச்சுருந்தா செலவாகுதுன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம்.
ம்.
இங்கே என்னென்ன இருக்குது, எதுக்காக சொல்கிறோம்னா நீங்களும் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கலாம் இல்லையா, அதனால தான் இது ஃபுல்லாக சொல்ல போகிறோம். வாங்க, என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பேரறிஞர் அண்ணா நகர் ஹைவே ப்ராஜெக்ட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸை ஒட்டியே பக்கத்துலேயே சைட்டுங்க. இங்கே பாருங்கள், இங்கே தான் சைட்டு. வாசங்க, பக்கத்துலேயே சைட்டு. சைட்டை வந்து பார்த்துட்டோம், நாங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டோம். ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாங்க.
வாங்க, நீங்களும் உங்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே தான் வந்து நாங்கள் வீடு கட்டலான்னு பிளானில் இருக்கிறோம். பார்க்கலாம் கடவுள் புண்ணியத்தில். ஃபஸ்ட்டு நீங்களாக வந்து பாருங்கள், நீங்களும் வந்து பாருங்கள், உங்களுக்கும் வந்து பிடிச்சிருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில். பாருங்கள், பேரறிஞர் அண்ணா நகர்னு சொல்லி ஆர்ச், என்ட்ரன்ஸில் ஆர்ச்சு. இதுக்குள்ளே போகலாம் வாங்க. எங்கே என்னென்ன நாங்கள் எங்கே சைட் பார்த்துருக்குறோம் அதையும் காட்டுறோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சைட்டுக்குள்ளே வந்தாச்சு. இங்கே வந்து தண்ணி வசதி இருக்குது. இங்கே பாருங்கள், டேங்க், பெரிய டேங்க் கட்டி விட்ருக்காங்க. தண்ணி இங்கே பாருங்க, பைப் திருவுனாவே தண்ணி வருதுங்க பாருங்க.
எவ்வளோ ஃபோர்ஸா பைப் திருகுனோடனே வருது பாருங்க.
ஒவ்வொரு சைட்டுக்கும் தண்ணி, ஒவ்வொரு சைட்டுக்கும் தண்ணி வசதி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போவே கரண்ட் வசதி எல்லாமே கரண்ட் கம்பம், ஒவ்வொரு சைட்டுக்கும் கரண்ட் கம்பம். இந்த பாருங்க, இப்போதான் பில்டிங், ஒரு கட்டடம் பில்டிங் வேலையாயிட்டு இருக்கு. தண்ணி பாருங்க, மிச்சம் மிச்சமாக கிடக்குங்கிறதுக்கு இதுதாங்க அறிகுறி. இங்கே பாருங்க எப்படி ஊத்திட்டு இருக்கு பாருங்க, தண்ணி ஊத்திட்டு இருக்கு.
அறிவுரை வதி பொழியுதுன்னு சொல்லுவோம்ல.
தண்ணிக்கு பிரச்சனையே இல்லை. 24 hours water service எந்நேரம் இருந்துகிட்டே இருக்கும். தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது. சைட்லாம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். கடைசியை வந்து ஃபுல் கவரேஜ் உங்களுக்கு காட்டுறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு சைட்டில் வந்து வீட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. Double bedroom, hall, kitchen room எல்லாமே. மெயினாக பாருங்க, கல் பாருங்க, செம ஸ்ட்ராங். செங்கல்ல விட சூப்பரான கல், சிமெண்ட் கல்லையே வந்து கட்டுறாங்க. 21 லட்சம் தான். ஆனால் வந்து நம்ம ஒரு ரூபா கட்ட தேவையில்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் லோன் போடுறதுனால போட்டுக்கலாம். மாதம் நீங்கள் வந்து 20,000 கட்டுற மாதிரி கூட பண்ணிக்கலாம். உங்களால் எவ்வளோ கட்ட முடியுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்க, நிலத்தொட்டி கட்டிகிட்டு இருக்காங்க. நிலத்தொட்டிலேருந்து கார் பார்க்கிங்லேருந்து எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி வீடு அங்கேயும் இங்கே கட்டி தருவாங்க. உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. யாராக இருந்தாலுமே உங்களுக்கு சொந்த வீடு கனவு வந்து உங்களுக்கு நிறைவேற போகுது. அது இந்த சைட்டில் வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த ஆஃபர்.
ஆமாம்.
பில்லர் எல்லாமே ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க. நீங்கள் மேலே கூட ஒரு வீடு கட்டிக்கலாம்.
இந்தா பிடிச்சிக்கோ, நான் பிடிச்சி வச்சுக்கோ கையில்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் தான் நம்ம சைட் இருக்குது. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா காலேஜு, ஸ்கூலு, அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் எல்லாமே ஒரு 5 நிமிஷம் ட்ராவலிங்கில் தான் அந்த டைமிங்கில் தான் இருக்குது. சுற்றி காம்பவுண்டு போட்டு ரொம்ப பாதுகாப்பான இடம். சூப்பராக ரொம்ப பிடிச்சிருக்குங்க இந்த இடத்த. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடு இல்லை, வாடகை வீட்டிலேருந்து கஷ்டப்படுறோம், நமக்கு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஆஃபர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் கையில் இப்போ காசு இல்லைனாலும் பரவாயில்ல, 10,000 ரூபா கொடுத்து டோக்கன் அட்வான்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் லோன் போட்டு உங்களுக்கு வீடுக்கு வந்து கட்டி கொடுத்துருவாங்க. மாதமான நம்மளால் முடிகிற அமௌண்ட்டு வந்து நம்ம டியூ மாதிரி போட்டுக்கலாம். அப்படி நம்மளுக்கு ஒரு குறைஞ்ச அமௌண்ட் கிடைக்கிது அப்படின்னாலும் அதையும் ஒட்டு மொத்தமாக கட்டி சீக்கிரமாக வந்து நம்ம லோனை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம சீக்கிரமாக சொந்த வீட்டை குடியேறிடலாம். இதுதான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆஃபரு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ சொல்கிறீங்க, எனக்கு என்னுடைய பட்ஜெட் வந்து ஒரு 14, 15 தான், அதுக்குள்ளே தான் இருக்குது.
ஆமாங்க. ஓகேங்க, பண்ணிக்கலாங்க.
அதுக்குள்ளேயும் பண்ணிக்க முடியுங்களாண்ணா?
நம்ம 1 BH நம்ம அதுக்கு 15 லேக்ஸ்க்குள்ளேயே நம்ம பட்ஜெட்டில் பண்ணிக்கலாங்க.
பரவாயில்லைங்க.
இஎம்ஐ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 13,000 சம்திங் வர மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நம்ம வந்து போதும் போதும் மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்.
13,000 கட்டினா போதும். பரவாயில்லண்ணா, இது பெஸ்ட்டு. ஏன்னா 20,000 ரொம்ப ஹை அமௌண்ட்டு.
ஆமாங்க,
இந்த 20 lakhs போட்டு நம்ம கட்டும்போது ரொம்ப வருஷங்கள் இழுக்கும். ஒரு சிலர் யோசிப்பாங்க, நானே அதை யோசிக்கிறேன், என்னுடைய சப்ஸ்கிரைபரும் யோசிப்பாங்கள்ல, அவ 21 லட்சம் சொல்கிறாங்க, ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒரு 13, 14 இருந்தால் பரவாயில்லையே அப்படின்னா அது மாதிரியும் பண்ணிக்கலாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. சரி சரிங்க, கண்டிப்பாங்க பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். இப்போ மிடில் ஃபேமிலிலாம் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 13,000 10,000 EMI கட்டினா போதும்னு நினைப்பாங்க.
ம், சரிங்கண்ணா.
நம்ம அவங்க பட்ஜெட் தகுந்த மாதிரியுமே நம்ம 1.5 1 சென்ட் இடத்தோடையுமே ப்ளஸ் 1 BHோடும் பண்ணி கொடுத்துருவோம். அது முன்பாக நம்ம அவங்க இருந்தால் கட்டலாங்க, இல்லாட்டி நம்ம அதை மேக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
முன்பணம் எதுவும் கட்ட தேவையில்லைங்க.
நம்ம பேங்க் லோன்லேயே பண்ணி கொடுத்துடலாம்.
சரிங்க, ரொம்ப நன்றி தான்.